இந்தியர்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ தெரியாது. இந்தியர்கள் வந்து ரொம்ப சேமித்து வைப்பாங்க. எதிர்காலத்தை பற்றின ரொம்ப பயந்தாங்குழிகள், கோழைகள். எதிர்காலத்தை பற்றி ரொம்ப பயப்படுவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க. எதிர்காலத்துக்கு தேவைப்படும்னு சொல்லி நிகழ்காலத்தில் பணத்தை சேமித்து வைப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. அதுவும் சாப்பாடு எப்படி சாப்பிடணும்னா, சும்மா ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. வயிற்றை நிரப்புகிற உணவுகளை தான் சாப்பிடுவாங்க. வயிற்றை நிரப்புகிற அந்த சோறு, பூரி, பொங்கல் இதைத்தான் சாப்பிடுவாங்க. மற்றபடி ஊட்டச்சத்து நிறைந்த பழங்களையோ, காய்கறிகள், கடலைகள், அப்புறம் வந்து பருப்பு வகைகள், அந்த மாதிரிலாம் வந்து ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. வயிற்றை நிரப்புவாங்க. வயிற்றை நிரம்பி வாயை கட்டி வயிற்றை கட்டி பணத்தை மிச்சம் பண்ணி வைப்பாங்க. மிச்சம் பண்ணி பல லட்சக்கணக்கில் கல்யாணத்தை நடத்துவாங்க, சடங்குகளை நடத்துவாங்க. ஆனால் மகிழ்ச்சி அவங்களுக்கு வாழ தெரியாது. இவங்க வந்து சுய சிந்தனையற்ற அடிமைகள். இந்தியர்கள் பெரும்பாலும் சுய சிந்தனையற்ற அடிமைகள். இதனால் இப்போ ஒரு காலத்தில் வந்து ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி வந்தது. அப்போது உலக நாடுகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலைக்கு வந்தாங்க, அமெரிக்காவில் உள்ளவங்க கூட. அப்போ இந்தியர்களுக்கு மட்டும் எந்த பாதிப்புமே வரல. காரணம் என்னென்னா, இவங்ககிட்ட நிறைய சேமிக்கிற வழக்கம் இருந்ததுனால இவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க. அப்போ இந்தியர்கள் ரொம்ப புத்திசாலின்னு சொல்லி பீத்திக்கிட்டாங்க. உண்மையில் சொன்னோம்னா இந்தியர்களை மாதிரி முட்டாள்கள் யாருமே கிடையாது. அதாவது பிற நாட்டில் முன்னேறிய நாட்டினை சேர்ந்தவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தான் உழைப்பாங்க, மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. இன்றைக்கி இன்னும் ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக கடந்து போகணும், மகிழ்ச்சியாக வாழ்ந்து கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த முன்னேறிய நாட்டினர். யார்? ஜப்பான்காரங்களாக இருக்கலாம், சீனாக்காரங்களாக இருக்கலாம், ரஷ்யாக்காரங்க, இங்கிலாந்து, அமெரிக்கா, ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, இந்த மாதிரி எந்த ஆஸ்திரேலியா, கனடா, இவங்கெல்லாம் முன்னேறிய நாட்டினர். இவங்களோட வாழ்க்கை முறை பார்த்தோன்னா இவங்கெல்லாம் சேமித்து வைக்க மாட்டாங்க. எதிர்காலத்துக்கு பெருசாலாம் சேமித்து வைக்க மாட்டாங்க. இந்த வாரம் சம்பாதிக்கிறத இந்த வாரம் செலவு பண்ணணும். செலவு பண்ணுறதுக்காகவே சம்பாதிப்பாங்க. இந்த வாரம் சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம், வாழ்க்கையை என்ஜாய் நல்லா ஜாலியாக நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க தன்னம்பிக்கை, அவங்களுக்கு பயமே கிடையாது எதிர்காலத்தில். ஆனால் அவங்களும் நம்மளை மாதிரி எல்லா காலத்துலேயும் வாழ்ந்து தான் போகிறாங்க. அதுக்காக வந்து அப்படி அப்படி இருக்கிறதுனால அவங்க ஒன்றும் பிச்சைக்காரங்களாகலை. இந்த மாதிரி இப்போ அமெரிக்காக்காரங்களாக இருக்கட்டும், அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்க. இந்த வாரம் சம்பாதிக்கிற வச்சு ஜாலியாக இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. எதிர்காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு கவலை இல்லை. எதிர்காலத்தில் கண்டிப்பாக அவங்க நல்லா தான் இருப்போம், அவங்களுக்கு அவ்வளோ தன்னம்பிக்கை. எந்த காலத்துலேயும் நம்ம வந்து ஒரு பணம் இல்லாத நிலைக்கு நம்ம போக மாட்டோம், ஒரு பிச்சைக்காரங்களாக ஆகிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை. எப்படினாலும் பணத்தை சம்பாதிச்சிக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறனால, எதிர்காலத்தை பற்றி அவங்களுக்கு பயம் இல்லாதனால அவங்க வந்து இப்போ சம்பாதிக்கிறாங்களா, இப்போ நல்லா செலவு பண்ணுறாங்க.
வாயை கட்டி வயிற்றை கட்டி பணத்தை சேர்த்து வைக்கிற வேலைலாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்குள்ள வாழ்க்கை தான் நிஜம். இன்றைக்குள்ள வாழ்க்கையை நான் வந்து எதிர்காலத்துக்கு தேவையான பணத்தை நான் இன்றைக்கி சேமிக்கிறேன்னா எதிர்காலத்தில் நான் உயிரோடு இருப்பேன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் இன்றைக்கி தான் உயிரோடு இருக்கேன், நாளைக்கு உயிரோடு இருப்பேனான்னு சொல்ல முடியாது. அப்போ இன்றைக்குள்ள வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னா, ஓ சரி, சேமிக்கிற வழக்கமே கூடாதா, தப்பா அப்படின்னா கொஞ்சம் தான் சேமிக்கணும். நிறைய மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக நம்ம வந்து செலவழிக்கணும். செலவழிக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும். மகிழ்ச்சியாக வாழணும். இன்றைக்குள்ள வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும். மகிழ்ச்சியாக வாழ்ந்து போக நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் சேர்த்து வைக்கணும். நம்ம இந்த வாரம் வாழ்ந்தோமா, இந்த வாரம் சம்பாதிச்சோமா, இந்த வாரம் நம்ம அந்த ஒரு சனி ஞாயிறு நல்லா என்ஜாய் பண்ணணும், அல்லது ஒவ்வொரு நாளுமே என்ஜாய் பண்ணணும். என்ஜாய் பண்ணிவிட்டு மிச்சம் என்ன இருக்கோ அதை தான் நீ சேமித்து வைக்கணும். நீ சேமித்து வைக்கணுங்கிறக்காகவே நீ மகிழ்ச்சியாக வாழாமல் போயிடக்கூடாது. சேமித்து வைக்கணுங்கிறக்காக, சேமிப்பு எதிர்காலத்தில் நீ நல்லா பாதுகாப்பாக இருக்கணுங்கிறக்காக இன்றைய நாளை நீ தியாகம் பண்ணாத. இந்த நாளில் இன்னைக்குள்ள நாளை வந்து மகிழ்ச்சியாக வாழாமல் நீ அதை வந்து இழந்துடாத. இன்னைக்குள்ள நாள் தான் உனக்கு நிஜம், அதை இழந்துடாத. எதிர்காலங்கிறது ஒரு நம்பிக்கை, அதுக்காக நம்பிக்கை இல்லாமலும் இருக்கக்கூடாது. எதிர்காலத்தில் நம்ம உயிரோடு இருப்போம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு நம்பிக்கை, அது இருக்கணும். அப்போ அந்த நம்பிக்கைக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ரொம்பவும் நிறைய பணத்தை சேமித்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கு உள்ள வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழாமல் எதிர்காலத்துக்கு வந்து நிறைய தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேமித்து வச்சுட்டு கொஞ்சம் தான் சேமிக்கணும். மகிழ்ச்சியாக வாழ்ந்தது போக மீதம் என்ன இருக்கோ அதை சேமித்து வைங்க. இன்றைக்கி மகிழ்ச்சியாக வாழ்ந்து மீதம் என்ன இருக்கோ அதைத்தான் நீங்கள் சேமித்து வைக்கணுமே தவிர, இன்றைக்கி நீ மகிழ்ச்சியாக வாழாமல் வாயை கட்டி வயிற்றை கட்டி நீ சேமித்து வைக்காத. அது வந்து பயந்தாங்குழித்தனம். நீ எதிர்காலத்தை பற்றி பயப்படுற, அதனால நிகழ்காலத்திலே நீ மகிழ்ச்சியாக இருக்க மாட்டேங்கிற. எதிர்காலத்தை பற்றி பயப்படுறனால தான் நீ நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டேங்கிற. எங்கே நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக இருந்தால் எதிர்காலத்தில் சேமித்து வைக்கிறதுக்கு நமக்கு பணம் இல்லாமல் போயிருமோ அப்படின்ட்டு இந்த மனுஷங்க என்ன பண்ணுறானுங்க, அதுவும் இந்தியர்கள் என்ன பண்ணுறானுங்க, நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாகவே இருக்கிறது கிடையாது. அது மாதிரி நண்பர்கள்ட்ட போய் பழகிறது கிடையாது. பழகுனா எங்கே செலவாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேலை செய்ய வேண்டியது, அப்படியே பொத்தனாப்பில் போய் வீட்டுக்கு போயிட வேண்டியது. நண்பர்கள்ட்ட பேசுகிறதோ, ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு பேசுகிறதோ, ஒரு தோழிகள்கிட்ட பேசுகிறதோ, அந்த மாதிரி எதுவுமே இவங்க வச்சுக்கிறதே கிடையாது. வச்சுக்கிட்டால் இங்கே நிறைய நிறைய செலவாயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். எதிர்காலத்தில் என்னென்ன வகைக்கெல்லாம் இவங்க தேவைப்படுது, வெறும் சேமித்து வச்சு எதிர்காலத்துக்கு அப்படி கிடையாது. எதிர்காலத்தில் கல்யாணம் நடத்த வேண்டியிருக்கும், பல லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணத்தை நடத்தணும். அதுக்கு இப்போவே வாயை கட்டி வயிற்றை கட்டி பணத்தை சேர்க்கணும். அது மாதிரி படிப்புக்காக படிக்க வைக்கிற குழந்தைகளை படிக்க வைக்கணும், அதுக்கே பல லட்ச ரூபா செலவழிக்கணும். அதுக்கு வந்து வாயை கட்டி வயிற்றை கட்டி பணத்தை சேர்க்கணும். அப்புறம் வீட்டை கட்டணும், கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். இது மாதிரி சடங்கு, அது பூ புனித நீராட்டு விழா, பிறந்த நாள் கொண்டாடணும், காது குத்து கொண்டாடணும், அப்புறம் ஜட்டி போடுறது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பண்டிகை வச்சுருக்காங்க. பண்டிகை வச்சு அதுக்கெல்லாம் நிறைய லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படுது. அதுக்கு வாயை கட்டி வயிற்றை கட்டி பணத்தை சேர்த்து வச்சு இதுதான் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி மகிழ்ச்சியாக வாழணும்னு இவங்களுக்கு தெரியல. அதனால் முதல்ல இந்த சடங்குகள்லாம் ஒழிக்கணும். அது மாதிரி கல்வி, மருத்துவம், மருத்துவ தேவைக்கு பணம் தேவை, கல்வி தேவைக்கு பணம் தேவை. அரசாங்கம் வந்து இந்த மக்களை வந்து எந்த உதவியும் செய்கிறது கிடையாது. இப்போ அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து அரசாங்க பள்ளி தான் இருக்குது. அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்கிறதுனால அரசாங்க மருத்துவமனை, அங்கே எல்லாமே அரசாங்க மருத்துவமனை தான், எல்லாமே அரசாங்க பள்ளிக்கூடம் தான். அமெரிக்காவில் தனியார் பள்ளிக்கூடம் இருக்குது. பெரிய கோடீஸ்வரங்க இருக்காங்கல்ல, ரொம்ப ஒரு கோடீஸ்வரர், அவங்க மட்டும்தான், அவங்களுக்காக மட்டும்தான் தனியார் பள்ளிக்கூடம் இருக்குது. அங்கே அரசாங்க பள்ளிக்கூடமே பார்த்திங்கன்னா ரொம்ப நவீனமாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது வந்து எல்லா முன்னேறிய எந்த நாடு எல்லா நாட்டிலையும் அப்படி தான் இருக்குது, அரசாங்க பள்ளிக்கூடம் தான் இருக்குது. அதனால் அவங்க சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் படிக்கிறதுக்காகவோ படிக்க வைக்கிறதுக்காகவோ அல்லது கல்யாணம் பண்ணி கல்யாணத்தெல்லாம் அவங்க ஆடம்பரமாக பண்ணுறது, ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் தான் பண்ணுறாங்க. அதனால் ஆடம்பரமாக அவங்க வந்து சில லட்சக்கணக்கில் பணம் சேர்த்து வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் இன்றைக்கி சம்பாதிச்சா இன்றைக்கி செலவு பண்ணணும். எதிர்காலத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு பயமே இல்லை. எதிர்காலத்தில் நம்ம கல்யாணம் பண்ணுறதுக்கு பணம் வேணுமே, படிக்க வைக்கிறதுக்கு பணம் வேணுமே, மருத்துவ செலவுக்கு பணம் வேணுமே, அந்த மாதிரி பயம் அவங்க வாழ்க்கையில் இல்லை. காரணம் அங்கே எல்லாமே அரசுடைமையாக இருக்கிறது. மருத்துவம் சரி, கல்வியும் சரி, எல்லாமே அரசுடைமையாக இருப்பதால் அங்குள்ள மக்கள் பயம் இல்லாமல் இன்றைய நாளை வாழ்வதற்கு. அது மாதிரி அங்கே வந்து இந்த கல்யாணத்தை எல்லாத்தையும் ஆடம்பரம் நடத்துறதில்லை. அதனால் வந்து எதிர்காலத்தை பற்றின பயம் அவங்களுக்கு இல்லை. எதிர்காலத்தை பற்றின பயம் நமக்கு எப்படி இருக்குன்னா, எதிர்காலத்தை பற்றின பயம்ங்கிறது எதிர்காலத்தில் படிப்பு செலவுக்கு பிள்ளைகள் பிறந்துட்டாங்க, எதிர்காலத்தில் அவங்கள இன்ஜினியரோ டாக்டரோ படிக்க வைக்கணும், அதுக்கு பல லட்ச ரூபா பணம் தேவை, அதை இப்போவே சேர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ எதிர்காலத்தில் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு பல லட்ச ரூபா பணம் தேவை, அதை இப்போவே சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ அது மாதிரி பெண்களாக இருந்தால் அந்த சடங்கு பூ புனித நீராட்டு விழாவுக்கு பணம் தேவை, அப்புறம் இந்த மாதிரி அந்த விழாவை நடத்துறதுக்கு பணம் தேவை, இப்படி பல வகையில் இந்த சடங்குகளை நடத்துறதுக்கு எதிர்காலத்தில் பணம் தேவை, அதுக்கு இப்போவே சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி அப்புறம் மருத்துவம், உடம்புக்கு ஏதாவது சரியில்லைன்னா அதுக்கு பணம் தேவை, அதுக்கு இப்போவே சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி வந்து எதிர்காலத்தை பற்றின பயம் மனுஷங்களுக்கு, இந்தியர்களுக்கு இப்படி தான் இருக்குது. அப்போ இந்த கல்வியை வந்து அரசுடைமை ஆக்கிட்டணும். கல்வியை வந்து தனியார் மயமே இருக்கக்கூடாது. அது மாதிரி மருத்துவத்தையும் தனியார் மயமே இருக்கக்கூடாது, அரசுடைமையாக தான் இருக்கணும். அது மாதிரி இந்த சடங்குகள் எதையும் ஆடம்பரமாக பண்ணவே கூடாது. அப்படி இப்போ இது பண்ணிட்டாலே எதிர்காலத்தை பற்றின பயம் இந்தியர்களுக்கு இல்லாமல் போயிடும். அப்போ எதிர்காலத்தை பற்றி நாம ஏன் பயப்படணும்? எல்லாமே அரசாங்கம் கல்வியை கொடுக்குது, கட்டணம் இல்லாமல் கல்வி கொடுக்குது. அது மாதிரி கல்யாணத்தை எதுவும் ஆடம்பரமாக நடத்தக்கூடாது அப்படின்னு முடிவு சொல்லிட்டாங்க. கல்யாண மண்டபத்தெல்லாம் இழுத்து மூடும்படி சொல்லிட்டாங்க. மருத்துவத்தையும் அரசாங்கமே கொடுத்துருது, எவ்வளோ செலவானாலும் அந்த மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் பெறலாம் அப்படின்னு கொடுத்துட்டா அப்போ இந்தியர்களுக்கு எதிர்காலத்தை பற்றின பயமே இருக்காது. அது மாதிரி வீடுகளை வந்து வேலைக்காரங்களே வச்சுக்கூடாது, வேலைக்கு ஆட்களே வச்சுக்கக்கூடாது வீட்டு வேலை செய்வதற்கு. ஏன்னா அதை நம்பி தான் இவங்க பெரிய வீடு ஏன் கட்டுறாங்க அப்படின்னா, பெரிய வீடு கட்டினா கண்டிப்பாக அந்த வீட்டை நிர்வகிப்பதற்கு ஒரு 4-5 வேலைக்காரங்க வச்சு தான் ஆகணும். இப்போ சில பெரிய பெரிய வீடுகளில் 10 பேர் வேலை பார்ப்பாங்க.
அப்போ அளவுக்கு அதிகமான பணம் தேவைப்படுதும். அப்போ வந்து நீ வந்து வீட்டு வேலை செய்வதற்கு ஆட்களே நியமிக்கலை அப்படின்னா, நியமிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டால் வீட்டை சின்னதாக தான் கட்டுவாங்க. அவங்கவுங்க ஒரு வீடு இப்படி தான் இருக்கணும், ஒவ்வொருத்தரும் இந்த 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான் இருக்கணும், தனித்தனி வீட்டில் இருக்கணும், அப்புறம் வந்து அவங்க உணவை அவங்களே சமைக்கணும், இப்படி இதெல்லாம் சொல்லிட்டாக்கா அவங்க பெரிய வீடு கட்டவே மாட்டாங்க. அப்போ மனுஷங்களுக்கு நிறைய பணம் தேவையில்லாமல் போயிடும். நிறைய பணம் எதிர்காலத்தை பற்றின பயமே இல்லாமல் போயிடும் இந்தியர்களுக்கு. அப்போது வேறு வேறு சம்பாதிக்கிற பணத்தை வச்சு நல்லா ஜாலியாக செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அப்படிங்கிற எண்ணம் வந்து அது மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். இன்னொன்று, இந்தியர்கள் வந்து ஏன் இந்தியர்களுக்கு இவ்வளோ மூட நம்பிக்கைகள், ஏன் சடங்குகள்லாம் இப்படி பண்ணுறாங்க, சடங்குகள் திருமண சடங்குலாம் இப்படி ஆடம்பரமாக ஏன் நடத்துகிறாங்க, இந்தியர்களுக்கு ஏன் விழிப்புணர்வு இல்லை, இந்தியர்களுக்கு தங்களுடைய உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு ஏன் அமெரிக்கக்காரங்களுக்கு இருக்கிற விழிப்புணர்வு இந்தியர்களிடம் ஏன் இல்லை? அமெரிக்கா முன்னேறிய நாட்டு மக்கள் வந்து கல்வியையும் மருத்துவத்தையும் கட்டணம் இல்லாமல் பெறுகிறார்கள். அப்போ அவங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு இருக்குது, அது தங்களுடைய உரிமைன்னு அவங்க நம்புகிறாங்க. ஆனால் இந்தியர்களுக்கு தங்களுடைய உரிமைன்னா என்னென்னு தெரில. காரணம் என்னென்னா இவங்களுக்கு சுய சிந்தனை கிடையாது. ஏன் சுய சிந்தனை இல்லைன்னா இவங்க வந்து தாய்மொழியில் கல்வி கற்பதில்லை, அந்நிய மொழியான ஆங்கில மொழியில் கல்வி கற்கிறார்கள். அதனால இவங்களுக்கு சுய சிந்தனை என்பது கிடையாது. இவங்க அடிமைகள், இவங்க அப்படி தான் கல்வி கற்பாங்க. இவர்கள் அடிமைகள் என்பதால் இவர்கள் தாய்மொழியில் கல்வி கற்க மாட்டார்கள். சுயமரியாதையும் சுதந்திர உணர்ச்சியும் உடையவர்கள் தான் தாய்மொழியில் கல்வி கற்பார்கள். அடிமைகள் தான் அந்நிய மொழியில் கல்வி கற்பார்கள். அடிமைகளுக்கு சுய சிந்தனை கிடையாது. அடிமைகள் என்பவர்கள் காப்பி அடித்து வாழ்வார்கள், பிறரை பார்த்து காப்பி அடித்து வாழ்வார்கள், சுயமாக சிந்திக்க மாட்டார்கள். அந்த மாதிரி இந்தியர்களுக்கு ஏன் மகிழ்ச்சியாக வாழவே தெரில அப்படிங்கிறதுக்கு இதுதான் காரணம். தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் தொழில் இல்லை, தொழிலை தாய்மொழியில் செய்கிறதில்ல. அப்புறம் வந்து வாழ்க்கை முறையில் அந்நிய மொழியின் ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து இங்குள்ள மக்கள் வந்து போலியாக ஒரு போலித்தனமான ஒரு இயல்புடையவர்களாக இந்தியர்கள் இருப்பதற்கு இதுதான் காரணம். அதனால் அவங்க சுய சிந்தனை இல்லாமல் போச்சு. இங்கே வாழவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே எப்படி மகிழ்ச்சியாக வாழ முடியும்? இந்தியர்கள் வந்து வாழ்வதற்கே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வந்து ஒரு பாடம் கற்றுக்க முடியல. பள்ளிக்கூடத்தில் பார்த்திங்கன்னா ஆங்கில மொழியில் கல்வி, அப்போ பாடத்தை கற்றுக்க முடியல, பாடம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. காரணம் அந்நிய மொழியில் கல்வி. அது மாதிரி தொழில் செய்ய போனால் அங்கேயும் அந்நிய மொழியோட ஆதிக்கம், அங்கே தொழில் செய்ய முடியல. அப்போ இந்த இந்தியாவில் வாழவே முடியல. அப்படி இருக்கும்போது நீ எப்படி மகிழ்ச்சியாக வாழ முடியும்? இந்தியர்களுக்கு மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. காரணம் தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் தொழில் இல்லை. தாய்மொழியில் கல்வி இருந்தால் படிக்கிறது ஈஸி. தாய்மொழியில் தொழில் இருந்தால் தொழில் முழுவதும் தாய்மொழியில் இருந்தால் தொழில் செய்வது ஈஸி. அப்படின்னா இங்கே வாழ்கிறது ஈஸி ஆகிடும். அப்போ மகிழ்ச்சியாக வாழலாம். இப்போ அந்நிய மொழியில் இங்கே கல்வி என்பது அந்நிய மொழியில் இருக்குது, தொழில் என்பது அந்நிய மொழியில் இருக்குது. அதனால் படிக்கிறது இங்கே கஷ்டமாக இருக்குது, படிக்கவே முடியலை.
அந்நிய மொழியில் கல்வி இருப்பதால் பெரும்பாலான மாணவர்களால் படிக்கவே முடியல. அந்நிய மொழியில் தொழில் இருப்பதால் நிறைய பேரால் இங்கே வேலையே செய்ய முடியல. எல்லாருமே இங்கே வேலை ஏன் செய்கிறதில்ல? அந்நிய மொழியில் கல்வி. நிறைய பெண்கள் ஏன் வீட்டிலே இருக்காங்க? அந்நிய மொழியில் கல்வி, அந்நிய மொழியில் தொழில் செய்கிறாங்க. தொழிலில் அந்நிய மொழியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் தொழில் செய்கிறதுக்கு ஆம்பளைங்களாலும் முடியலை, நிறைய பெண்களாலும் முடியலை. அப்படி இங்கே இந்தியாவில் வாழ்வதே கஷ்டம். அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வாங்க? அதனால் இவர்களுக்கு விழிப்புணர்வு குறைவு, இவர்களுக்கு சுய சிந்தனை குறைவு, தாய்மொழியில் தான் கல்வி கற்க வேண்டும் என்கிற அந்த விழிப்புணர்வு எங்களுக்கு இல்லை. அந்நிய மொழியான ஆங்கிலத்துக்கு முட்டு கொடுக்குறாங்க. அதனால தான் இவங்க வந்து முட்டாள்களாக ஆகி போனார்கள், சுய சிந்தனையற்ற அடிமைகளாக ஆகி போனார்கள். இவர்களுக்கு மகிழ்ச்சியாக வாழத் தெரியாது. மகிழ்ச்சியாக வாழ்வது போன்று நடிக்கத்தான் செய்வார்கள். அது கூட அவங்கள வந்து வெளிநாட்டுக்காரங்களை காப்பி அடித்து தான் இவங்க எப்படி மகிழ்ச்சியாக வாழணும் அவங்கள பார்த்துக்கிட்டே பண்ணுவாங்க. சரியா இது சரியாக இருக்கா, சரியாக இருக்கா, அவங்கள மாதிரியே நம்ம வாழ்கிறோமா, அவங்கள மாதிரியே அப்படின்னு சொல்லி தான் இவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. இது மாதிரி ஒரு பிடிக்காத வாழ்க்கையிலேருந்து பிரிய விட மாட்டாங்க இந்தியர்கள். ஏன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க, 1000 பேர்த்த கூட்டி வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியாக பிரிய அனுமதிக்க மாட்டாங்க. ஊரெல்லாம் கூப்பிட்டு ஆயிரக்கணக்கான பேர்த்த கூப்பிட்டு பல லட்சம் செலவு பண்ணி அது பல நாள் கனவு பெற்றோர்களுக்கு, அது பல நாள் கனவு பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது. அப்படி கனவு கண்டு பல லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்களால ஈஸியாக பிரிய முடியாது, பிரிய விட மாட்டாங்க. அது கூட இங்கே இந்த வாழ்வதே கஷ்டம், இந்த இந்தியாவில் வாழ்கிறதே கஷ்டம். பிடிக்கல, பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது இயல்பு. காதலிக்கவும் விட மாட்டாங்க, பிடிக்கலன்னா பிரியவும் விட மாட்டாங்க. பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி பேசி பார்த்து பழகி பார்த்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு முடிவு பண்ணவும் விட மாட்டாங்க. அவங்களா பார்த்து பெற்றோர்களாக பார்த்து இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிட்டதுக்கப்புறம் பிரிய விட மாட்டாங்க. இப்படி வாழவே விட மாட்டானுங்க. இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இவனை வந்து லேஸ்பட்ட ஆளுகள் கிடையாது. பார்த்தா இப்படியே இருப்பானுங்க, ஆனால் இங்கே வாழவே விட மாட்டானுங்க. இவனுக்கு பரந்த மனப்பான்மையே கிடையாது, குறுகிய உணர்ச்சி. எப்படி மகிழ்ச்சியாக வாழணுன்னே தெரியாது. மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு என்ன தேவைன்னு கூட இவனுக்கு தெரியாது. என்ன எப்படி அதனால் வந்து இவனை மகிழ்ச்சியாக, அதனால் இங்கே வாழ்கிறதே கஷ்டம். அதான் அடிமைகள், இவங்கெல்லாம் அடிமைகள்ன்றதுனால இது அடிமைகளின் தேசம். இந்தியா வந்து ஒரு அடிமைகளின் தேசம், அடிமைகளின் அடிமைகள் வாழுகிற ஒரு நாடாக இருக்குது. இப்போ இது என்னென்னா இப்போ கிடையாது, ஆயிரக்கணக்கான வருஷங்களாகவே அடிமையாக தான் இருக்கிறாங்க. ஜாதி சாதி வேறுபாடுகள் இதுலேயே பாதி அடிமையாக தான் இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல எண்ணமே கிடையாது. ஒரு நாடுங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 சாதி இருக்குன்னா ஒவ்வொரு சாதிக்காரங்களும் தன்னுடைய சாதி மட்டும் தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்ற சாதி நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. மற்ற சாதியில் ஏதாவது ஒரு அழிவு வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு சாதியினர் வந்து தனது சாதிக்குள்ளே ஏதாவது நடந்தனா தான், ஏதாவது துக்கம் நடந்தால் தான் கவலைப்படுவாங்களே தவிர இன்னொரு சாதிக்குள்ளே ஏதாவது ஒரு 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 பிரச்சனை வந்துச்சு, ஒரு துயரம் நடந்து, ஒரு துக்கம், ஒரு கவலை வந்துச்சுன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஒரு ஒரு சாதிக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு சாதி என்கிற பேரில் ரொம்ப காலமாக அடிமையாக இருந்தாங்க. மூட நம்பிக்கைகளுக்கு அடிமையாக இருந்தாங்க. அப்புறம் வந்து இப்போ வெள்ளைக்காரங்களுக்கு அடிமையாக இருந்தாங்க. ஒரு அடிமை சுய சிந்தனையே அவனுக்கு கிடையாது. மற்றவங்க யாரோ ஒருத்தர் மேலேருந்து ஆட்டி வச்சுக்கிட்டு இவங்க வந்து பொம்மைகளாக தான் வாழ்ந்தே பழகிட்டாங்க.